Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லார் வீட்லேயுமே டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள் பார்த்திங்கன்னா மிக்ஸி தான். ஸோ நம்ம டெய்லி மிக்ஸி யூஸ் பண்ணுறதுனாலையே அதோட பிளேடு வந்து சீக்கிரமாகவே மொக்கையாயிடும். ஸோ ஷார்ப்னஸ் இல்லாத பிளேடில் நம்ம ஏதாவது ஒரு பொருள் அரைக்கும் போது நம்ம ரொம்ப நேரம் மிக்சியை ஓட விடுற மாதிரி இருக்கும். அப்படியும் ஓட விட்டாலும் நமக்கு ஃபைன் பவுடராக கிடைக்காது. இதனால் நம்மளோட எலக்ட்ரிசிட்டி பில்லுமே ஜாஸ்தியாகும். மொக்கையாக இருக்கிற மிக்சி பிளேடை நிமிஷத்தில் ஷார்ப்பாக மாற்றுறதுக்கு நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முட்டை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஓட்டை 2-3 வாட்டி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த காய வச்ச முட்டை ஓட்டை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை ஓடெல்லாம் நல்லா ஃபைன் பவுடராக ஆகுற வரைக்கும் மிக்சியை ஓட விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட முட்டை ஓடு எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக கிடச்சிருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம முட்டை ஓட்டை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது அந்த மிக்சி ஜாரோட பிளேடெல்லாம் நிமிஷத்தில் ஷார்ப்பாக மாறிடும். இப்போது இந்த பவுடரை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் பல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஓட்டை மிக்சியில் அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம எப்பவும் போல் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு மிக்சி ஜாரை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கலாம். மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி முட்டை ஓட்டை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணும்போது உங்கள் மிக்சி ஜாரோட பிளேட் வந்து எப்போவுமே ஷார்ப்பாக மெயின்டைன் ஆகும். ஸோ நீங்கள் எந்த பொருள் போட்டு அரைச்சாலும் ரொம்ப சீக்கிரத்தில் பவுடர் ஆகிடும். ஸோ உங்களோட கரண்ட்டு பில்லும் மிச்சமாகும்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நாள்பட நாள்பட அதோட ஷைனிங் வந்து கம்மியாயிடும். இந்த கிளாஸ் டம்ளர் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்னு. இந்த மாதிரி டல்லாக இருக்க கிளாஸ் ஐட்டம்ஸை இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம ஷைனிங்காக மாற்றிடலாம். பாத்திரம் விளக்குற ஸ்பாஞ்சில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடும் ஒரு ஸ்பூன் எக்ஸல் பவுடரும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பாஞ்சை வச்சு நம்மளோட கிளாஸ் ஐட்டம் எல்லா இடத்துலையும் நல்லா ரப் பண்ணினோன்னா போதும், அந்த கிளாஸில் இருக்க டல்னஸ் எல்லாமே டக்குன்னு ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த கிளாஸ் ஐட்டமில் ஏதாவது கரை இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நான் இந்த கிளாஸ் டம்ளர் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணினதுக்கப்புறமா இதை நான் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிறேன். தண்ணியில் வாஷ் பண்ணினதுக்கப்புறம் நம்மளோட கிளாஸ் டம்ளர் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட கிளாஸ் டம்ளரில் கொஞ்சம் கூட கரை இல்லை, பார்க்குறதுக்கும் புதுசு மாதிரி நல்லா ஷைனிங்காகவே இருக்குது. மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது அது எப்போவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி கடாய் இல்லை குக்கரோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கருப்பாக இருக்கும். இதை நம்ம என்ன தான் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு தேய்ச்சாலும் அவ்வளோ ஈஸியாக போகாது. கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக இந்த கருப்பான போர்ஷனை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். 2 ஸ்பூன் முட்டை ஓட்டோட பவுடர் எடுத்துக்கோங்க. இதை இந்த கடாயோட பேக் சைடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஒரு மூடி வினிகர் எடுத்துக்கலாம். இது அந்த எக்ஷல் பவுடர் மேலே ஊற்றி விடும்போது நல்லா இந்த மாதிரி தான் நுர பொங்கி வரும். இப்போ நீங்கள் கை வச்சே அந்த பேனோட பேக் சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அதாவது அந்த முட்டை ஓட்டோட பவுடரும் வினிகரும் மிக்ஸ் ஆகும்போது எவ்வளோ கருப்பாக அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பேனோட பேக் சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணினதுக்கப்புறமா இதை ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுறலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் தொட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஸ்க்ரப்பரை வச்சு அந்த பேனோட பேக் சைடு ஃபுல்லாக நம்ம நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணும்போது அந்த கருப்படித்த ஏரியாலாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடுற முட்டை ஓட்டை இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளோட அடிப்பிடிச்ச பாத்திரம் எல்லாம் பளபளன்னு மின்னும். ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு கடாய் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணினதுக்கப்புறமா இப்போ நான் தண்ணியில் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், அந்த கடாய்க்கு பின்னாடி இருந்த அந்த ப்ரௌன் கலர் எல்லாமே இப்போது ஆல்மோஸ்ட் ரிமூவ் ஆயிருச்சு. முன்னாடி அந்த கடாயோட சைட்லலாம் கூட நல்லாவே ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கடாயோட சைடில் அந்த அளவுக்கு ப்ரௌன் கலர் இல்லை. அதே மாதிரி அந்த பாட்டமில் இருந்த ப்ரௌன் கலரும் 90% இப்போ ரிமூவ் ஆயிருச்சு. மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களோட கடாய் எப்போவுமே கருப்படிக்காமல் இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான சீஸ் கட்லெட் எப்படி வீட்டிலையே செய்கிறதுன்னு பார்க்கலாம். பசங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க உப்பு போட்டு வேக வச்சு தோல் உரித்து இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கொரியாண்டர் லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ப்ரௌன் ப்ரெட்டை மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ப்ரௌன் ப்ரெட்டுக்கு பதிலாக ஒயிட் ப்ரெட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்மளோட உருளைக்கிழங்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கிறதுனால தான் நம்ம கொஞ்சமாக ப்ரெட்டை வந்து பவுடர் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கட்லெட் வந்து ஷேப் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். கொஞ்சமாக கட்லெட் டோவை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் நம்ம சீஸ் ஸ்லைஸை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நடுவில் வச்சுட்டு திரும்பவும் இதை வந்து ரவுண்ட் பண்ணி ஒரு கட்லெட் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் தான் கட்லெட் செய்ய போகிறேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் சீஸ் ஸ்லைஸை வச்சு கட்லெட்டை ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை வந்து ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ நம்ம கட்லெட்டை திருப்பி போடலாம். பாருங்கள், நம்மளோட கட்லெட் வந்து நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இதே மாதிரியே இன்னொரு சைடும் 2 மினிட்ஸ் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோன்னா போதும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சீஸ் கட்லெட் ரெடி ஆயிரும். வெளியில் நல்லா மொறு மொறுனும் உள்ளே வந்து சாஃப்டாக சீஸோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps இந்த பேப்பர் ஸ்நாக்ஸ் பேக் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபுட் ஐட்டமும் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஒட்டாது. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸி. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். நம்மளோட சிங்க்லேருந்து எந்த கரையும் இல்லாமல் எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் சுத்தமாக வாசனையாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் லெமன் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க. லெமன் தோல் கூடவே கொஞ்சமாக எக்ஸல் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு தான் நம்ம சிங்கை க்ளீன் பண்ண போகிறோம். எக்ஸல் பவுடரும் லெமன் ஜூஸும் மிக்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி தான் நல்லா நுர பொங்கி வரும். இப்போ இதை வச்சு நம்மளோட கிச்சன் சிங்கை நல்லா தேய்ச்சி விடும்போது அந்த சிங்கில் இருக்க எண்ணெய் பிசுக்கு கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் லெமன் தோல் மேலே எக்ஷல் பவுடர் போட்டு தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி சிங்க்கு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு எக்ஷல் பவுடரை தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் லெமன் தோலை வச்சு தேய்க்கலாம். நான் சோப்பு, டிஷ்வாஷ் லிக்விட்னு எதுவுமே யூஸ் பண்ணலை. ஜஸ்ட்டு லெமன் தோலும் எக்ஷல் பவுடர் மட்டும்தான் யூஸ் பண்ணி கிச்சன் சிங்கை ஃபுல்லாக ரப் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் தண்ணி வச்சு ஃபுல் சிங்கையும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட சிங்க் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ஷைனிங்காக மாறி இருக்கும். நம்ம லெமன் தோல் யூஸ் பண்ணினதுனால நம்மளோட சிங்க்ல இருந்தும் மைல்டாக ஒரு லெமன் வாசனை வரும், பேட் ஸ்மெல்லும் இருக்காது.
இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே அதிக அளவில் வாங்குகிற சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, வாழைப்பழம் தான். சம்டைம்ஸ் நம்ம ட்ராவலிங்கில் இருக்கோம், நம்மளால் எதுவும் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்க முடியாது, இல்லை கொண்டு போக டைம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை தான் ஏதாவது எடுத்து கொண்டு போவோம். சம்டைம்ஸ் நீங்கள் ட்ராவல் டைமில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு கத்தி எதுவும் கொண்டு போகல அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக உங்ககிட்ட இருக்க ஊக்க வச்சு அதை கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஊக்க வச்சு அந்த ஆப்பிளோட டாப் போர்ஷன்லேருந்து பாட்டம் போர்ஷன் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை ஸ்லைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தின்னாவோ இல்லை மொத்தமாகவோ இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே ஆப்பிள் வந்து கட் ஆகிடும். பட் உங்ககிட்ட இருக்க ஊக்கு வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பழைய ஊக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு ஊக்கு கூட நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த ஆப்பிள் ஃபுல்லாக கீரல் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டரில் பிடிச்சிட்டு கரெக்டாக ஒரு ஸ்லைஸை பிடிச்சி இழுத்தா போதும். ரொம்ப ஈஸியாகவே நம்ம போட்ட கீரல் வந்து ஒரு ஸ்லைஸாக நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஃபுல் ஆப்பிளையும் ஸ்லைஸ் பண்ணிட்டோம். ஆப்பிள் கட் பண்ணின மாதிரியே நம்ம ரொம்ப ஈஸியாக ஆரஞ்சையும் தோல் உரித்து ஸ்லைஸ் பண்ணிடலாம். அந்த ஆரஞ்சோட தோல் பகுதியிலேருந்து அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டாட் இருக்கும், அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கீரல் போட்டுக்கிட்டே வரலாம். நீங்கள் ஊக்க ரொம்ப டீப்பாக குத்தக்கூடாது, அப்போ ஆரஞ்சோட ஜூஸ்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் லைட்டாக குத்தினாவே போதும். ஆரஞ்சு ஃபுல்லாக 4-5 வாட்டி இந்த மாதிரி டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் கீரல் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் ஃபுல் ஆரஞ்சுலையும் கீரல் போட்டுட்டேன். இப்போ நம்ம கீரல் போட்ட தோல் மேலே லைட்டாக இந்த மாதிரி கட்டை விரலை உள்ளே விட்டு இழுத்தோன்னா போதும். ரொம்ப ஈஸியாகவே அந்த ஆரஞ்சோட தோல் வந்து நீட்ட நீட்டமாக ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக நம்மளோட ஆரஞ்சு தோல் வந்து ரிமூவ் ஆகுதுன்னு. பாருங்கள், நம்ம ரொம்ப ஈஸியாக கத்தியே இல்லாமல் ஆரஞ்சோட தோலை உரிச்சிட்டோம். இப்போ நம்ம கீரல் போட்ட இடத்துலையே இந்த மாதிரி லைட்டாக விரலை விட்டு விரிச்சோன்னா போதும், நம்மளோட ஆரஞ்சு வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்லைஸாக ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ட்ராவலிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.